வணக்கம். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இந்த நவம்பர் மாதமானது ஐப்பசி மாதத்தையும் கார்த்திகை மாதத்தையும் இணைத்த ஆன்மீக மாதமாகும். இந்த மாதத்தில் கந்த சஷ்டி விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த மாதத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவார்கள். அடுத்து வரும் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று வருவார்கள். இந்த மாதத்தில் கார்த்திகை தீபத் திருவிழா திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டு திருவிழா கோலாகலமாக நடைபெறும். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தில் கோள்களின் நிலை ஆராயும் போது முதலில் சுருக்கமான பலன்களை பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை சீராக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கடன்கள் அடைக்கும் முயற்சிகள் ஓரளவு வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல்நிலை சீராக இருக்கும். ஜீவன தொழில்கள் இயல்பாக நடைபெறும். இனி கோள்களின் அமர்வுகளால் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். இரண்டில் வக்ரகதியாகி குரு பகவான் உச்சம் பெற்று நிற்கிறார். இதனால் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். நல்ல அழகிய துணை அமைவார். தனம் வந்து சேரும். கல்வியில் சிறந்து விளங்குவர். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப அமைதி ஏற்படும். இவருடைய வார்த்தைக்கு எல்லோரும் மதிப்பளிப்பார்கள். பகைவர்களால் உண்டான தொல்லைகள் அகலும். நல்ல பதவிகள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆண் சந்ததி உண்டாகும். இரண்டாம் இடத்து குரு நற்பலன்களையே வாரி வழங்குவார். மூன்றில் கேது பிறருடன் ஏற்படும் சண்டைகளில் வெற்றி உண்டாகும். எல்லா வகையிலும் வருமானம் உயரும். நோய்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. உங்கள் பெயரும் புகழும் உண்டாகும். எல்லா வசதிகளுடன் தனக்கென ஒரு வீடு அமையும். கல்வியில் முன்னேற்றம், தேர்ச்சி உண்டாகும். தர்ம சிந்தனை உண்டாகும். சகோதரர்கள் உதவ முன்வருவார்கள். மன்னிக்கும் குணம் மேலோங்கும். நண்பர்கள் உதவுவார்கள். சுக சௌக்கியம் உண்டாகும். ஐந்தில் சூரியன் புதன் அசுப பலன்களை தருவார்கள். சூரியன் மாதத்தின் இரண்டாம் பாதியில் இடப்பெயர்ச்சியாகி ஆறில் வருகிறார். மனக்கவலைகளும் கஷ்டங்களும் விலகும். அரசு துறையை ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை பெறுவீர்கள். நெடுந்தூர பயணங்களும் அதனால் நன்மைகளும் உண்டாகும். ஆறில் செவ்வாய் காரியங்கள் எளிதில் நடக்கும். ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். தகராறுகள் சச்சரவுகள் எல்லாம் இவருக்கு சாதகமாக முடியும். நல்ல உணவு கிடைக்கும். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் நிமிர்ந்து நடப்பார். ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் மற்றும் ராகு, ராகு பத்தில் நிற்கும் சனி ஆகியவர்கள் நற்பலன்களை தரமாட்டார்கள். சந்திரன் பாக்கிய விருத்தி உண்டாகும். புகழ் ஓங்கும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். அசுப பலன்களை தருகின்ற சூரியன், புதன், ராகு, சனி இவர்களால் கெட்ட கனவுகள் தோன்றும். மனதில் தெளிவு இருக்காது. தகப்பனாருக்கு உடல்நலக்குறைவு உண்டாகும். அரசாங்க வகையில் தொல்லைகள் உண்டாகும். நிலையற்ற புத்தி, மனச்சங்கடம் ஆகியவை ஏற்படும். மனைவிக்கு உடல் நலம் கெடும். நல்ல வாய்ப்புகள் உங்களை பொறுப்பின்மையால் கைகழுவி போகலாம். எதற்கெடுத்தாலும் மனதில் பயம், பீதி ஆகியவை ஏற்படும். சிலருக்கு பொருட்கள் களவு போகும். இவையாவும் ஒரு எச்சரிக்கையாக செயல்பட்டு தவிர்த்து கொண்டு நலம் பெறுவது நல்லது. அடுத்தது பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் லாபஸ்தான அதிபதி செவ்வாய் பலமுடன் 6இல் அமர்ந்திருக்கிறார். அவர் குருவின் பார்வையும் பெறுகிறார். இதனால் உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வருவாயும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் திறமையை நிரூபித்து மேலிடத்தின் நல்ல பெயர் எடுப்பார்கள். உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வுக்கு பரிந்துரைக்கப்படுவீர்கள். தொழில் வியாபாரம் கட்டுப்படியான விலை கிடைத்து லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஆர்டர்களை பெற்று தொழிலை முன்னேற்றி செல்வீர்கள். விவசாயம் செய்பவர்கள் சில இடைஞ்சல்களை சந்தித்தாலும் விளைச்சல் அதிகமாகி லாபமடைவீர்கள். குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் 9ஆம் இடத்திலும் 7ஆம் அதிபதி குரு 2இல் அமர்ந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சொற்பொழிவு திறன், பேச்சாற்றல் அதிகரிக்கும். இதன் மூலமாக வருவாயும் பெருகும். துணையுடனான உறவு சுமூகமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமையும். குடும்ப சுகம் கூடும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளின் முழு ஒத்துழைப்பையும் பெறுவார்கள். சேவை தொழில்கள் அதிக வாடிக்கையாளர்களை பெறுவார்கள். 4ஆம் அதிபதி புதன் 5இல். இதனால் கல்வியில் அதிக அக்கறையும் நேரத்தையும் செலவிட்டு படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் வேண்டும். 5ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் 4இல். இதனால் குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகளை கேட்பீர்கள். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மேம்படும். 6ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 6இல் வலுவுடன். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறக்கும். பகை ஒழியும். நிம்மதியும் சந்தோஷமும் மேலோங்கும். கலைஞர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள அதிக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகள் மேலான நிலைக்கு வருவார்கள். மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பானதொரு நல்ல மாதமாக அமையும். இந்த மாதத்தில் உத்தரகோச மங்கை பச்சை மரகத நடராஜரை வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கி நிம்மதி அடைவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.